மூத்த குடிமக்களின் சமூக வாழ்க்கையை உறுதி செய்யும் வகையில் பிசியோதெரபி எனப்படும் இயன்முறை மருத்துவம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சர்வதேச இயன்முறை மருத்துவ தினமான இன்று இது குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்கிறார் திருவள்ளுவர். மருத்துவர்களின் குணங்களாக திருவள்ளுவர் குறிப்பிடும் அனைத்தும் பிசியோதெரபி எனப்படும் இயன்முறை மருத்துவர்களுக்கும் முழுமையாக பொருந்துகிறது. இயன்முறை மருத்துவம் என்பது அதிநவீன உலகத்தில் வளர்ந்து வரும் ஒரு சிறப்பு மருத்துவமாகும். பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு வலி நிவாரண சிகிச்சைகளை உள்ளடக்கிய மருந்து மாத்திரை இல்லாத மருத்துவமாக இயன்முறை மருத்துவம் உள்ளது. இயந்திரமயமாகிவிட்ட வாழ்க்கை முறையில் பல்வேறு நோய்களுக்கு அடிப்படை காரணம் உடல் இயக்க மாறுபாடே ஆகும். தவறான உடல் இயக்கத்தையும் ஊனங்களையும் தடுக்கும் உன்னத மருத்துவமாகவும் பிசியோதெரபி எனப்படும் இயன்முறை மருத்துவம் திகழ்கிறது. இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து இயன்முறை மருத்துவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பெயருக்கு முன்னால் மருத்துவர்கள் என குறிப்பை பயன்படுத்திக் கொள்ள மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
டாக்டர் ப்ரிஃபிக்ஸ், அதாவது டிஆர் ப்ரிஃபிக்ஸ் வந்து மத்திய அரசு எங்களுக்கு கொடுத்துருக்கு. அதே நேரம் எங்களோட கல்வி முறைகளை மாற்றி தேசிய கல்விக் கொள்கையில் நான்கரை ஆண்டுகால பயிற்சியை ஐந்து ஆண்டு ஐந்து ஆண்டுகளாக மாற்றியுள்ளார்கள். அதே நேரம் நீட் அவசியம் தேவை ஃபிசியோதெரபி அட்மிஷனுக்கு அப்படின்றது இது பண்ணியிருக்காங்க.
உடற்பயிற்சிகளில் இதைத்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு வரைமுறையுடன் சொல்லித் தருவதில் நிபுணர்களாக இயன்முறை மருத்துவர்கள் திகழ்கின்றனர். அவர்களின் சேவை இன்றைய அவசர உலகிற்கு இன்றியமையாத தேவையாக உள்ளது. சின்ன தசைநார்களின் காயங்களை தீர்ப்பதிலும் பெரும் விபத்தின் தாக்கத்தை குறைப்பதிலும் பிசியோதெரபி மருத்துவர்களின் பங்கு இன்றியமையாதது. இயலாதவர்களையும் சிறப்பாக இயங்கச் செய்யும் ஒரு உடல் சார்ந்த மருத்துவமாகவும் இயன்முறை மருத்துவம் திகழ்கிறது. நடப்பாண்டு இயன்முறை மருத்துவ தினம் மூத்த குடிமக்களின் ஆரோக்கிய வாழ்க்கை என்ற பொருண்மையில் கொண்டாடப்படுகிறது. முறையான உடற்பயிற்சிகள் அவர்களின் சமூக வாழ்க்கையை உறுதி செய்யும் என்கிறார் இயன்முறை மருத்துவர் செந்தில்குமார்.
ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்கள அசஸ் பண்ணி அவங்களுக்கு அவங்களோட உடல் பலத்துக்கு தகுந்த மாதிரியான உடற்பயிற்சிகளை பரிந்துரைக்கிறதுக்காக தான் மூமெண்ட் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஃபிசியோதெரபி மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்க பரிந்துரைக்கக்கூடிய உடற்பயிற்சிகளை தினசரி ஒரு ஆஃப் அன் அவர் மேற்கொள்ளும் போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளோட அளவுகளும் குறைக்கலாம்.
தொழில்நுட்ப வசதிகளால் நம்முடைய உடல் இயக்கம் பெருமளவு குறைந்துவிட்ட நிலையில் இயன்முறை மருத்துவத்தின் தேவை அதிகரித்து வருகிறது. உடற்பயிற்சிக்கு வயது தடையில்லை. இயன்முறை மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் சரியான உடற்பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் போது மூத்த குடிமக்கள் தங்களது இயல்பான சமூக வாழ்க்கை வாழ முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.